ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜம்முவில் பாரத் கம்பெனி பக்கத்தில் டீசல் அடிச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டேங்க் ஃபுல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம போகும்போது எம் எம்டி தான் போனோம், டேங்க் ஃபுல் பண்ணிட்டு போனோம் ஜம்முவில். இப்போ இங்கே வந்து ஃபுல் பண்ணுறோம். எத்தனை கிலோமீட்டர், ஒரு ஐநூறு ஐநூறு அறநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். மைலேஜ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மூணு ரெண்டு எட்டு அதான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே டீசல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீல்ஸு, இங்கே டீசல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண் எண்பத்தொரு ரூபா ஐம்பத்தெட்டு பைசா ஜம்முவில். நமக்கு எத்தனை லிட்டர் பிடிக்குது என்னென்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தொரு லிட்ரு பிடிச்சிருக்கு. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு எட்நூறு, பதினாலாயிரத்தி எட்நூறுரூவா. நம்ம கார்டு போட்டு கிளம்ப வேண்டியதான். மைலேஜ் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்று ஒன்பது வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மைலேஜ் ஐநூற்றி எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நூற்றி எண்பத்தொரு லிட்டர் பிடிச்சிருக்கு. நீங்களே கூட போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு பார்டரு, அதாவது ஜம்மு முடிஞ்சு பத்தான்கோட் பஞ்சாப் உள்ளே போக போகிறோம். இங்கே வந்து தண்ணி போகுது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா சூப்பராக போகுது. நம்ம அன்றைக்கி போகும்போது இங்கே டிரைவரும் குளிச்சுருந்தாங்க. சரி நம்ம இன்னைக்கு நம்மளும் இங்கே குளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டியிருக்கோம். ஆல்ரெடி அண்ணன் போய் குளிச்சுட்ருக்காரு. நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் அப்படியே குளிக்க வேண்டியதான். தண்ணி சூப்பராக கலரும் நல்லா இருக்குது. இப்போ குளிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஸ்ரீநகர்லேருந்து மேலேருந்து வந்தால் பத்தான்கோட்டுக்கு முன்னாடி டோல்கேட்டு, அதாவது பார்டர் டோல்கேட்டு. அந்த டோல்கேட் தாண்டினோடனே ரயில்வே ட்ராக் இருக்கும். அது கீழேயே வண்டி நிறுத்தி குளிக்கிறது. நம்ம ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போவோம். இதோ இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. போய் குளிப்போம். பார்க்கவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சண்டிகரில் தான் இருக்கோம். நம்ம ஜலந்தர் லுதியானா வழியாக வந்து வண்டி விடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி எல்லா டிரைவருக்குமே தெரியும். இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே வண்டி விடுறதில்ல.
அதனால் வந்து நம்ம ரூப் நகர், சண்டிகர், அப்படியே வந்து அம்பாலா, கர்னல் அந்த வழி ரெகுலர் வழி வர்றது. இப்போ நம்ம சண்டிகர் பக்கமாக வந்துட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருபத்தி ஆறு ஆகுது. நம்ம கூட ரெண்டு வண்டி வருதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஒரு வண்டியில் இருக்கிற ஒரு அண்ணாவோட மொபைல் வந்து எங்கே மிஸ் ஆச்சு, டீ குடித்தோம், குளிச்சுட்டு அங்கே ஏதோ மிஸ் ஆச்சா என்னன்னு தெரியல. ஆனால் வண்டி திருப்பிட்டு போயும் பார்த்தாச்சு. அங்கே யாரோ ஒரு லேடி வந்து குப்பை எடுக்கிறவங்க இருந்தாங்க, அவங்க தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ வரைக்கும், இப்போ டீ குடித்தோம், அங்கே கூட ஃபோன் பண்ணி பார்த்தோம், இப்போ வரைக்குமே ஃபோன் ரிங் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபோன் மிஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே ஃபோன் ரிங் ஆகிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஒருவேளை அவங்க தான் எடுத்துருப்பாங்களா, இல்லை அவங்களுக்கு அதை ஆப்ரேட் பண்ண, அட்டன் பண்ண, கட் பண்ண, சுவிட்ச் ஆஃப் பண்ண எதுவுமே தெரியலையா என்னன்னே தெரியல. ஆனால் ஃபோன் இப்போ வரைக்குமே ரிங் ஆகிட்டே இருக்குது. அது மொபைலோட ப்ரைஸ் வந்து இருபதாயிரம் ரூபா பக்கம் வரும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி வந்து நிறைய டிரைவருங்களுக்கு மொபைல் மிஸ் ஆகுது. நம்ம பொருள் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி ஒரு அண்ணா விட்டாங்க என்னன்னு தெரியல. இப்போ அவங்க இந்த வந்த ஒரு நட படிகாசு போயிடுச்சு. அண்ணன் அப்படியே ரொம்ப டல் ஆகிட்டார். பார்ப்போம், அது தொலைஞ்சதை நம்ம கை கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்குமே சுவிட்ச் ஆஃப் ஆகாமலே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரிங் போயிட்டே இருக்குது ஃபோன் பண்ணால். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே பார்த்தா குவாலியர் பக்கமாக இருக்கோம். கயர்லாம் லூஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் வந்து கயிறு டைட் பண்ணிட்டோம். நம்ம வண்டியில் பண்ணி முடிச்சாச்சு. அந்த வண்டியில் பண்ணுறாங்க, அடுத்து இந்த வண்டியில் பண்ணணும். இந்த நேரத்தையும் ஊற்றுது வேர்த்து. சா போ அந்த வண்டிக்கு போய் டைட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காமாரெட்டி. காமாரெட்டி ஆர்டிஓ காசு கொடுத்துட்டு டோல்கேட் பாஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சென்னைக்கு எந்த வழியாக போக போகிறோன்னா ஹைதராபாத் போய் போக போகிறதில்ல, இல்லை க கர்னூல் கடப்பா அப்படி போயும் போக போகிறதில்ல. ஹைதராபாத்துக்கு முன்னாடியே ராமையாம்பேட்டுன்னு சொல்லி அதை தாண்டி செங்குண்டா, செங்குண்டாலேருந்து லெஃப்ட்டு விட்டிங்கன்னா கஜோல், கஜோல்லேருந்து புவனகிரி, புவனகிரிலேருந்து சிட்டியாலா, சிட்டியாலாவில் போயிட்டு நம்ம ஹைதராபாத் விஜயவாடா அந்த பைபாஸில் ஏறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் போனீங்கன்னா டோல்கேட் கொஞ்சம் கம்மியாக வரும். இது ரோடும் நல்லா தான் இருக்குது. நான் லெஃப்ட்டு திரும்பும்போது உங்களுக்கு நான் அந்த ரோடை காமிக்கிறேன். நம்ம சென்னை வர்றவங்க ஹைதராபாத் போகாமல் இந்த வழியில் வந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்போசிட்லேயும் நிறைய வண்டிங்கெல்லாம் வருது. ஆனால் சிங்கிள் ரோடு தான், ரோடு நல்ல ரோடு. நம்ம அதில் தான் இப்போ சென்னை ரெகுலராக போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் வந்து கர்னூல், கடப்பா அப்படி போயும் போகிறாங்க. அது பெஸ்ட்டாக இல்லை நான் சொல்கிற வழி தெரிஞ்சவங்களுக்கு இது பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நம்ம இப்போ தான் டியூட்டி மாற்றணும். நமக்கு அதாவது நம்ம ஸ்ரீநகர் மேலே சோபியன் மண்டிக்கு போனோம் மதியம். அந்த வண்டி நம்ம கூட தான் வந்துச்சு. அதான் நம்ம கூடனா நம்ம லோ ஜம்முக்கு லோடு ஏற்றிட்டு போகும்போது அது எம்டியாக வந்துச்சு. நம்ம போனோம். ஆமாம், நம்ம அவங்களுக்கு காலையிலே லோடு சொல்லிட்டாங்க பதினாலு வீலு. நமக்கு மதியம் லோடு சொன்னாங்க. நம்ம மதியம் தான் போனோம். போனோன்னே லோடு சொன்னாங்க. அவங்களுக்கும் சென்னை, நமக்கும் சென்னை. ஆனால் அவங்களுக்கு வந்து காலையில லோடு சொல்லி நம்ம போன அன்னைக்கே ஏற்றிட்டு கிளம்பிட்டாங்க. அதான் நான் சொல்லியிருப்பேன்ல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் சொல்லியிருப்பேன் முன்னாடி வீடியோவில், இது மாதிரி ஒரு வண்டி கயிறு போடணும், இருட்டாக இருக்குது, நம்ம போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ சொல்லியிருப்பேன். அந்த வண்டி தான் அவங்க வந்து. அதான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன கிழமை, கிழமை விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம நமக்கு லோடு சொல்லியே மூணு நாள், அதான் மூணாவது நாள் தான் நம்ம லோடு ஏற்றிட்டு கிளம்புனோம். ஆனால் அவங்க வந்து நம்ம போன அன்னைக்கே லோடு ஏற்றிட்டு கிளம்புனாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, ஆமாம் விடிஞ்சிருச்சு புதன்கிழமை. அவங்க வந்து காலையில் மூணு மணிக்கு மார்க்கெட் போகிற மாதிரி தான் போயிருக்காங்க. நம்ம ஆனால் இன்னைக்கு நைட் புதன்கிழமை நைட்டே நம்ம சென்னை மார்க்கெட்டுக்குள்ளே போகிற மாதிரி போயிடுவோம். அவங்கள அவங்க ஏற்றி மூணு நாளுக்கு அப்புறம் தான் அவங்க லோடே ஏற்றுனாங்க. அவங்க எதனால் லேட்டு என்னன்னு தெரியல. நம்ம போயிட்டுருக்கோம். இதில் என்னன்னா அவங்களுக்கு ரெண்டு டெலிவரி பதினாலு வீலு. அதில் செகண்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா செகண்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் தான் இருக்கோம். என்னடா சென்னை கோயம்பேடுக்கு அப்படின்னு சொன்னால் பூந்தமல்லியில் இருக்கான்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது ஆந்திராவில் இருக்கும்போதே வந்து கால் பண்ணி கேட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நம்ம போன அன்றைக்கி ஒரு பதினாலு வீலுக்கு நம்ம கயிறு போட ஹெல்ப் பண்ணோம். அந்த பதினாலு வீலுமே இதே கடைக்கு தான் நம்ம ஏற்றிட்டு வந்த கடைக்கே தான் லோடு ஏற்றிட்டு வந்தோம்னு சொன்னாங்க. அதனால் சரி, ஏன்னா அவங்களே வந்து அவங்க நம்ம கிளம்ப நம்ம லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க கிளம்புனாங்க. ஆனால் அவங்களே நேற்று, அதான் வந்து என்ன கிழமைன்னா இருங்க, புதன் புதன்கிழமை தான் அவங்களே மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. நம்ம ஜம்முலேருந்து நான் ஸ்ரீநகர்லேருந்து ஜம்முக்கு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்காக இறங்கினோம். அப்படியே அங்கேருந்து வந்துகிட்டே இருந்தோம். வரதா நேற்று ஈவினிங்காக வந்திருப்போம் இங்கே, அதான் புதன்கிழமை ஈவினிங்காக வந்திருப்போம். இது மாதிரி சொன்னதால் நாங்கள் அப்புறம் கடைக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். கேட்டோடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் அதாவது நான் இன்னைக்கு அதாவது வியாழக்கிழமை நைட்டு மார்க்கெட் வர மாதிரி வாங்கன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வந்து காவாலியில் வண்டி நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டி ஒரு ஆறு மணி இருக்கும். திரும்ப கூப்பிட்டாங்க கடைக்காரங்க. கூப்பிட்டு நீங்கள் வந்துடுங்க, பூந்தமல்லி ஏசி ஸ்டோரேஜ் இருக்குது, அங்கே இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வாங்க நாலு மணிக்கு இறக்க ஆரம்பிப்பாங்க, இறக்கி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம நைட்டு ஒன்றரை மணிக்கு வந்தோம். ஆனால் ஒன்றும் மழை லைட்டாக தூறல் வேறு போட்டுட்ருக்கு. இப்போ தான் ஒரு சிம்லா ஆப்பிள் ஏற்றிட்டு வந்த ஹிந்திக்காரங்க வண்டி, ராஜஸ்தான் வண்டி, அது இப்போ தான் பாதி இறக்கிட்டு பாதி நி நிறுத்திட்டாங்க போல். அது இப்போ தான் தார்பாய் கழட்டி விட்டது பாருங்கள், நிற்கிது பாருங்கள். பெரிய ஸ்டோர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன லோடுன்னு தெரியல, ஆனால் இது ரெண்டுமே வந்து ஆப்பிள் மாதிரி தான் தெரியுது. இப்போ இருக்கிறாங்க. ஆனால் இறக்கிடுவாங்க. நாங்கள் கூட சரி ஓகே மார்க்கெட் போனால் ரெண்டு நாள் ஆக்கிடுவாங்க, இங்கே ஸ்டோரேஜ்னு ஒரு நாளாக இறக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் பாருங்கள் லோடிங் இதெல்லாம் மொத்தம் இதில் நாலு இருக்குது. இது இது மட்டும் தான் அன்லோடிங் பாயிண்ட்டா என்னன்னு தெரியல. இதெல்லாம் லோடிங் பாயிண்ட் போல். இதில் சிம்லா ஆப்பிள் இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ டீ கடை ஏதாவது வெளில இருக்கான்னு தெரியலை. இப்போ இருந்தால் போய் டீ குடிச்சிட்டு வரலாம். ஆப்பிள் வந்து உள்ளே இவங்களே கொண்டு போய் அடுக்குவாங்கன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பேலட் இருக்குது, பேலட்டில் அடுக்குறாங்க. இந்த அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க பேலட்டில். அது வந்து வண்டி உள்ளே ஃபோர் கிளிப்ட் வண்டி இருக்குது, ஃபோர் கிளிப்ட் வண்டி இருக்குது. இந்த நம்ம கையால் கொண்டு போகிற வண்டி இருக்குது. அதால் அதை எடுத்துகிட்டு போவோம் போல் உள்ளே. நம்ம உள்ளே போக அலோவ் பண்ணால், உள்ளே போய் வீடியோ எடுக்க அலோவும் பண்ணால் நம்ம உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி லோடு இறக்கிட்டாங்க. அடுத்து வந்து இமாச்சல் ஆப்பிள் இறக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஹரியானா வண்டி. நம்ம ஆப்பிள் அதை இருக்குது பாருங்கள். இங்கே எல்லா ஃப்ரூட்ஸுமே உள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உள்ளே அலோவ் பண்ணல. உள்ளே அலோவ் பண்ணால் வீடியோ எடுத்துருக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு, அதாவது வந்து வெயிட்டை பொறுத்து வெயிட்டை பொறுத்து ஒரு பாக்ஸுக்கு. ஆனால் இதோ அங்கே இருக்கல அந்த ஆப்பிளுக்கு வந்து முப்பது ரூபா சொன்னாங்க வாடகை. சிம்லா ஆப்பிளுக்கு ஒரு பாக்ஸுக்கு வாடகை. நம்ம வந்து லோடு இறக்கிட்டாங்க. ஆனால் ஒன்றும் வாடகை தரல. ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயே நம்ம லோடு இறக்கிட்டாங்க. இன்னும் நமக்கு வாடகை தரல. பார்ட்டி வந்து இங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து தான் வாடகை தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இங்கே இருக்கிற அவர் தான் சூப்பர்வைசரு. சூப்பர்வைசர் மற்ற இந்த யூனிஃபார்மில் இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த கூலிங் ஸ்டோரேஜோட யூனிஃபார்மு. அந்த யூனிஃபார்மில் இருக்கவங்க மட்டும்தான் தமிழ் ஆளுங்க. மற்றபடி இங்கே லோடிங் மேன் லோடிங் மேனுங்கெல்லாம் ஹிந்திக்காரங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாம் ஹிந்திக்காரங்க தான்.